Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து aadhar card வச்சுருப்பீங்க. அந்த aadhar card எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்திய குடிமகன் அப்படிங்கிறதுக்கு ஒரு முதல் சான்றாக வந்து இந்த aadhar card இருக்கும். ஒவ்வொரு பர்சனுக்கும் தனி ஐடென்டிஃபிகேஷனாக வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம வந்து aadhar card use பண்ணிகிட்ருப்போம். சில பேர் சில சமயங்களில் நம்ம வந்து தொழிலுக்காக வெளியே போக வேண்டியிருக்கும், அங்கேயே தங்க வேண்டியிருக்கும். அதனால் நம்ம அங்கே அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது வேண்டியதாக இருக்கும். அப்படி நம்ம aadhar அட்டையில் முகவரி வந்து சே மாற்றும் போது அது மாற இல்லை அப்படின்னா நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகள் வந்தனால அது ரிஜெக்ட் ஆக போகுது. அப்படி நம்ம என்னென்ன தவறுலாம் செய்யக்கூடாது, அது செஞ்சால் நம்மளுக்கு எதனால வந்து ரிஜெக்ட் ஆகுது அப்படிங்கிறது வந்து நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்துட்டு புதுடெல்லியில் சில பேர் வந்துட்டு வசிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஸ்டேட்டில் இருக்க அட்ரஸ் இருந்தால் தான் அங்கே இருக்க ஸ்கீமெல்லாம் அவங்க வாங்க முடியும். ஆனால் நம்மளுடைய aadhar கார்டில் வந்துட்டு இப்போ முகவரி, மொபைல் நம்பர் எல்லாமே வந்துட்டு நம்ம இருக்கும். நம்ம வந்துட்டு மாற்றுறதுக்காக ஒரு அட்ரஸை மாற்றணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு பதிவு பெற்ற ஒரு ஒரு சென்டருக்கு போய் நம்ம மாற்றுவோம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த aadhar கார்டில் நம்மளுடைய மொபைல் நம்பர் இணைச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம இருக்க இடத்துல நம்ம மாற்றிக்கலாம். இப்போது அதில் வந்து சில என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் இப்போ அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட் வந்து சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து கொடுத்த அட்ரஸ் வந்துட்டு என்னுடைய பேரில் இருக்கா அப்படின்னு, அதாவது நான் கொடுக்க போகிற ஆவணம் வந்து என்னோடய பேரில் இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது நான் கொடுத்துருக்க அட்ரஸும் நான் மாற்ற போகிற அட்ரஸும் வந்து ஒன்றா இருக்கா, நான் செட் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட் இருக்க அட்ரஸும் ஒன்றா இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து நான் அப்லோட் பண்ணுற அந்த டாக்குமெண்ட்டோட ஃபோட்டோ காப்பி வந்துட்டு ஒரிஜினல் மாதிரியே, அதாவது கலர் பிரிண்டில் இருந்தது அப்படின்னா சீக்கிரம் வந்துட்டு நமக்கு அப்ரூவ் கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் என்னென்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு aadhar card apply பண்ணியிருக்கோம் அப்படின்னா பத்து வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட பயோமெட்ரிக் வந்து செயலிழந்து போய் புதுசாக நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதை நம்ம பயோமெட்ரிக் வந்து பத்து ஆண்டுகளுக்கு குறையாமல் இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து அப்ரூவ் கொடுப்பாங்க. அது பழசாக இருந்தது அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம திருப்பி புதுப்பிச்சா மட்டும்தான் வந்து தருவாங்க. அதாவது aadhar இது எல்லாமே ரூல்ஸாக கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கப்புறம் நம்ம என்ன முக்கியமான பார்க்க போகிறோம் அப்படின்னா, aadhar முகவரியை மாற்ற ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணம்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தெட்டு ஆவணங்கள் வந்து aadhar card முகவரி மாற்றத்துக்காக ஏற்றுக்கொள்ளக்கூடியன்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க. அப்படியாப்பட்ட ஆவணம் என்னென்ன அப்படின்னா, முதல்ல வந்து பாஸ்போர்ட்டு, இது இருந்தால் நம்ம மாற்றிக்கலாம். ரெண்டாவது வங்கி அறிக்கை, அதாவது பாஸ்புக்கு, தபால் அளவு கணக்கு அதை வச்சுக்கலாம். அடுத்து ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், ஓய்வூதிய அட்டை, ஊனமுற்றோர் அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான அட்டை, அதுக்கப்புறம் ப்ரீபெய்டு ரசீதுகள், அப்புறம் மின்சார பில்லு, தண்ணி பில்லு, தொலைபேசி, ப்ராட்பேண்ட் பில்லு, காப்பீட்டு பாலிசி, சொத்து வரி, இந்த மாதிரி சில டாக்குமெண்ட் எல்லாம் வச்சு நம்ம வந்துட்டு நம்மளுடைய aadhar கார்டில் நம்மளுடைய வீட்டு அட்ரஸ்ஸு, அதாவது முகவரியை வந்துட்டு நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இனிமேல் அதாவது நீங்கள் மாற்றணும் அப்படின்னா இதுக்கான டாக்குமெண்ட்ஸை மட்டும் கொண்டு போய் கொடுங்க. அதை கொடுக்கும்போது நீங்கள் கொடுக்குற அட்ரஸும் நீங்கள் கூட சப்மிட் பண்ணுற டாக்குமெண்ட்டோட இருக்க அட்ரஸும் ஒன்றா இருக்கான்னு செக் பண்ணிட்டு கொடுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் உங்களுடைய பயோமெட்ரிக்கு பத்து வருஷத்துக்கு கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் போய்ட்டு உடனே வந்து உங்கள் பயோமெட்ரிக்கை அப்டேட் update பண்ணுங்கள். நீங்கள் aadhar.
நீங்கள் பயோமெட்ரிக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா நீங்கள் உடனே பயோமெட்ரிக்கை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களோட அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி உடனே மாறும். இனிமேல் இந்த தகவல் இந்த தப்பை வந்து பண்ணாதீங்க. ஓகே, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் இந்த சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.